இந்த அந்திக்கிறிஸ்து எங்கிருந்து வருவான்? இது ஒரு கேள்வி. தானியேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தஞ்சு வசனங்களை வாசித்தால் இதிலே சொல்லப்படுகிறவன் தான் வரப்போகிற அந்திக்கிறிஸ்து. இவன் இஸ்ரேல் மக்களை ஒடுக்குவான், தேவனுக்கு விரோதமாய் பேசுவான், காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். இவன் மூன்றரை ஆண்டுகள் இவனுடைய ஆட்சி நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் தன்னைத்தான் தேவன் என்று சொல்லுவான், தன்னையே வணங்க சொல்லுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, இப்படிப்பட்ட அந்திக்கிறிஸ்து போப்பு தான் என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், இந்த போப்புடைய தலைமுடி, தலையிலே இருக்கக்கூடிய கிரீடத்திலே விக்காரியஸ் பிலிடி என்று எழுதப்பட்டிருக்கிறது. விக்காரியஸ் பிலிடி என்றால் அது கிறிஸ்துவுக்கு பதிலாளி என்ற அர்த்தம். கிறிஸ்துவுக்கு பதிலாளியாய் தானே கிறிஸ்து என்று போப்பு சொல்லுகிறதுனாலே நிச்சயமாய் இந்த போப்பு தான் வரப்போகிற அந்திக்கிறிஸ்து என்று சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான் என்று சொல்லப்பட்டதனாலே நிச்சயமாய் காலங்களும் பிரமாணங்களும் மாற்றியிருக்கிறார் போப்பு என்று சொல்லுகிறார்கள். எப்படி நான் சொல்கிறேன், பிரமாணங்களிலே நான் பத்து கற்பனையை பார்த்தோம் என்றால் இரண்டாம் பிரமாணம் இருக்கிறது, விக்கிரகாராதனை செய்யக்கூடாது என்பது இரண்டாம் பிரமாணம். ஆனால் இந்த இவர்கள் வைத்திருக்கக்கூடிய போப் மார்க்கம் வைத்திருக்கக்கூடிய சின்ன குறிப்பிடம் பெரிய குறிப்பிடத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அதில் இரண்டாம் கற்பனையில விக்கிரக ஆராதனையே இருக்காது. அந்த பிரமாணத்தை எடுத்துவிட்டு பத்தாவது பிரமாணத்தை இரண்டு பிரமாணமாய் மாற்றி பத்து பிரமாணம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை வைத்து இவன் பிரமாணத்தை மாற்றுகிறான் என்று சொல்கிறார்கள். மட்டுமல்ல, நான்காவது பிரமாணம் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. நமக்கு தெரிந்தபடி ஓய்வு நாள் சனிக்கிழமை தான் வேதத்தின்படி. ஆனால் இந்த போப் மார்க்கம் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளாய் மாற்றி அதை ஆசரிக்க சொல்லி நாலாவது பிரமாணத்தை ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளாய் ஆசரிப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனாலே இவன் பிரமாணங்களை மாற்றுவான் என்று சொல்கிறார்கள். மட்டுமல்ல, இவன் காலங்களையும் மாற்றுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது பார்த்தீங்களா? அதனால போப்பு தான் காலங்களை மாற்றினார் என்று சொல்கிறார்கள். எப்படி என்று தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கு ஒரு நாள் முடிந்து அடுத்த நாள் வருகிறது என்றால் ராத்திரி பனிரெண்டு மணிக்கு தான் அடுத்த நாள் பிறக்கிறது. இதுதான் ரோம காலண்டர். இந்த ரோம காலண்டர், இந்த ரோம சர்க்கார், இந்த போப் மார்க்கம் ராத்திரி பனிரெண்டு மணிக்கு தான் அடுத்த நாள் பிறக்கிறதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் வேதத்தின்படி ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சாயங்காலமும் விடியற்காலமாகி முதலாம் நாள் ஆயிற்று, சாயங்காலம் விடியற்காலமாகி இரண்டாம் நாள் ஆயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இரவும் பகலும் சேர்ந்தால் ஒரு நாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஊர்ல கூட சொல்லுவாங்க தெரியுமா, பொழுது போயிருச்சியா, இந்த நாள் போயிருச்சு என்று சொல்லுவார்கள். ஆக sunset is the end of the day, இப்படித்தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் ரோம சர்க்கார் sunset is not the end of the day, அவனுக்கு இரவு பனிரெண்டு மணிதான் எண்ட் ஆஃப் the டே என்று அவன் சொல்லுகிறான். ஆக இதையெல்லாம் வைத்து காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான் என்று தானியேல் ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறதே, நிச்சயமாய் இது போப் மார்க்கத்தான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள்.
அது மாத்திரமல்ல, இவன் முத்திரையை பதிப்பான் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வசனங்களை வாசித்தால் இவன் முத்திரையை பதிப்பானாம். சிலர் அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்று சொல்கிறார்கள். அப்படி ஒன்று மாத்திரம் சொல்லப்படவில்லை. அவன் முத்திரையை பதிப்பான், அவன் நாமத்தை பதிப்பான், நாமத்தின் லக்கத்தை பதிப்பான். இது மூன்றிலே ஏதாவது ஒன்றை பதிப்பான். இந்த நாமலக்க கணக்கு அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை வைத்து நிறைய பேர் இப்பொழுதே நம்முடைய சபையாரே நியூமராலஜி படி கால்குலேட் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். விகாரியஸ் பிலிடி என்பதை அவர்கள் கால்குலேட் பண்ணுகிறார்கள். வி என்றால் அஞ்சு, ஐ என்றால் ஒன்னு, இப்படி வரிசையாய் கால்குலேட் பண்ணி அது அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்று வருகிறதாம். அதனாலே போப்பு அறுநூத்தி அறுபத்தி ஆறு இவர் தான் அந்திகிறிஸ்து என்று சொல்கிறார்கள். இப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள், நிறைய பெயர்கள் அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்று வரும். அப்படி என்றால் எல்லாருமே அந்திகிறிஸ்து தானா? வேதம் என்ன சொல்லுகிறது என்பதுதான் முக்கியம். காலங்களையும் பிரமாணங்களையும் அவன் மாற்றுவான் என்று எழுதவில்லை, மாற்ற நினைப்பான் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. தானியேல் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி அஞ்சு வசனங்களை வாசித்தால் வரப்போகிற இந்த அந்திகிறிஸ்துவை பற்றி திட்டமும் தெளிவுமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் பதினொன்று நாற்பதிலே தென் திசை ராஜா எகிப்து, வடதிசை ராஜா சிரியா, இவர்கள் ரெண்டு ராஜாவுக்கும் யுத்தம் நடக்கிறது. இதுல எகிப்து ராஜா டிஃபீட்டட், தோற்கடிக்கப்படுகிறான். வரக்கூடிய காரியம் இது. சிரியா ராஜாதான் ஜெயித்து இவன் எருசலேமுக்குள்ளே போகிறான். தானியேல் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ஐந்து வசனங்களை வாசித்துக் கொள்ளலாம். ஆனாலே இவன் வரப்போகும் அந்திகிறிஸ்து சிரியாவிலிருந்து தான் வருவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சிரியா பத்து ராஜாக்கள் அடங்கிய ரிவைவல் ரோம் கிங்டமில் ஒன்று என்று அறிந்திருக்கிறோம். இதற்கு ஆதாரமாய் தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம். அந்த அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். அதன் முடிவு ஜலப்பிரவாகம் போல இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அன்றைக்கு கிபி எழுபதிலே நமது பரிசுத்த ஸ்தலமாகிய எருசலேம் தேவாலயம் அன்றைக்கு இடிக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. இன்றைக்கு தேதி வரைக்கும் அது இன்னும் கட்டப்படவில்லை. அன்றைக்கு இடிக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது யாராலே? ரோம சர்க்காராலே. அதிலே எழுதப்பட்டிருக்கிறது, வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். வரப்போகிற பிரபுவுடைய ஜனங்கள். அப்படி என்றால் வரப்போகிற பிரபுதான் அந்தி கிறிஸ்து, அவனுடைய ஆட்கள் தான் அழித்து போடுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ரோம சர்க்காரும் அவனுடைய ஆட்கள் என்று தெரிகிறது. ஆக பழைய ரோம சர்க்காரிலே இருந்த இந்த சிரியா தேசம் அதிலே கண்டிப்பா இருக்கும் என்பதிலே கிஞ்சித்தும் நமக்கு சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட அந்திகிறிஸ்துடைய ஆட்சி எத்தனை காலம் நடக்கும்? கேள்வி இது. இந்த அந்திகிறிஸ்து ஆட்சி எத்தனை காலம் நடக்கும்? தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம். அவர் அவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது, டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக். முன்னாலே இந்த அந்திகிறிஸ்துவாகிய பிரபுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, பின்னாலே அவன் என்று வேண்டும். அவன் ஒரு வாரம் அளவு அநேகருக்கு உடன்படிக்கை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற போது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவான். ஒரு வாரம் என்பது ஒன் ஷாபுவா, வரப்போகிற பிரபு. ஒன் ஷாபுவா என்றால் ஏழு வருஷங்கள். ஏழு வருஷங்கள் உடன்படிக்கை இஸ்ரவேலருக்கு அவன் உறுதிப்படுத்துவானாம். ஏழு வருஷத்துக்கு உடன்படிக்கை பண்ணிட்டு மூன்று வருஷத்திலேயே அந்த வாரம் பாதி சென்ற போது மூன்று வருஷத்திலேயே பலியையும் காணிக்கையும் அவன் ஒழிய பண்ணுவானாம். இதற்கு ஆதாரமாய் ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்கலாம். கடைசி மூன்று ஆண்டுகள் அவன் பயங்கரமாய் இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாய் எழும்பி பயங்கரமான அட்டகாசத்தை செய்வான். இதைத்தான் வேதம் சொல்கிறது, யாக்கோப்பின் இக்கட்டு காலம். எரேமியா முப்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயோ, அந்த நாள் பெரியது, அதை போலத்த நாள் இல்லை, அது யாக்கோப்புக்கு இக்கட்டு காலம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் மக்களுக்கு அப்படி ஒரு நாள் சரித்திரத்திலே வந்ததாய் இல்லையாம். அப்படி மூன்றை ஆண்டுகள் நடக்கப் போகிறது. இதைத்தான் நாற்பத்தி ரெண்டு மாதம் என்றும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் என்றும் ஒரு காலம், காலங்கள், அரைக்காலம் என்றும் வெளிப்படுத்தல் விஷயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இறுதி அந்திகிறிஸ்து சிரியாவிலிருந்து தான் வருவான். அவனுடைய ஆட்சி, மொத்த ஆட்சியுடைய காலம் ஏழு ஆண்டுகள் தான். கடைசி மூன்றரை ஆண்டுகள் அவன் மகா உபத்திரவம் பண்ணுவான் என்று அறிகிறோம். அப்போதுதான் தானியேல் இரண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டபடி ஒரு கல் உருண்டு வருகிறது. ஒரு கல் உருண்டு வருகிறது. இயேசு கிறிஸ்துவாகிய கல் உருண்டு வருகிறது. சபையாரோடு உருண்டு வருகிறது. ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட்ட சபையாரோடு உருண்டு வருகிறது. ஒலிவமலையிலே காலெடுத்து வைத்து உருண்டு வருகிறது. இரண்டாம் வருகையிலே அர்மகெதோன் பள்ளத்தாக்கிலே அந்திகிறிஸ்து நிற்கிறான். எப்படி நிற்கிறான் தெரியுமா? அர்மகெதோனிலே ஒரு பெரிய யுத்தம் உண்டாயிருக்கிறது. இஸ்ரவேலரோடு இஸ்ரவேலுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம், அந்திகிறிஸ்து அவனுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாலு முதல் இருபத்தி ஒன்னு வரை வாசிக்கலாம். அத்தோடு மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் பதிமூணு முதல் பதினாறு வசனங்களை வாசிக்கலாம். இதை வாசித்தோம் என்றால் உங்களுக்கு புரிந்துவிடும். ரெண்டு குரூப் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக் கொண்டு நின்றிருக்கிறார்கள். பள்ளத்தாக்கிலே, அர்மகெதோன் பள்ளத்தாக்கிலே, ஒலிவமலைக்கு பக்கத்திலே. இதை எதிர்த்து போர். இதில் இஸ்ரவேல் மக்கள் தோல்வி அடையக்கூடிய நிலை. அப்பொழுதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட அந்த ஒலிவமலையிலே கால் வைக்கிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு ஜெயம் கொடுக்கிறார். இந்த அந்திகிறிஸ்துவை தோற்கடிக்கிறார். இந்த அந்திகிறிஸ்து உயிரோடே நரகத்துக்கு தள்ளப்படுகிறான். அதற்கு பிற்பாடு ஆயிரம் வருட அரசாட்சி இந்த பூமியிலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய தலைமையிலே இந்த பூமியிலே நடக்கப் போகிறது. ஹல்லேலூயா. அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்னாலே இயேசு கிறிஸ்து ரகசிய வருகையிலே எடுத்துக் கொள்ளப்பட நீயும் நானும் ஆயத்தமாய் இருக்கிறோமா?
இதுவரைக்கும் ஆயத்தமா இல்லை என்றால் அந்திகிறிஸ்து ஆட்சி வருவதற்கு முன்னாலே சபை எடுத்துக் கொள்ளப்படக்கூடிய அந்த காலகட்டத்திலே அந்த ரகசிய வருகையிலே ஆயத்தமாகுங்கள். இயேசு சீக்கிரம் வருகிறார். ஹல்லேலூயா. அடிபட்டு உதைபட்டு இரத்த சாட்சியாய்த்தான் நான் அந்திகிறிஸ்து காலத்தில் இருந்து விட்டு வருவேன் என்று நீ விரும்பினால் அது உன்னுடைய சுயாதீனம். நீ அப்படி இருந்து கொண்டால் உன்னுடைய இஷ்டம், இருந்து கொள். ஆனால் தேவன் உன்னை பாதுகாக்கிறார். சீக்கிரமாய் சம்பவிக்க போகிற இந்த பூச்சக்கரத்தில் நடக்கிற சோதனை காலத்திலிருந்து தப்பு வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்திகிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறான். தயாராய் இருக்கிறீர்களா? நான் தயார், நீங்கள் தயாரா?
இந்த செய்தியினால்.